මගේ වයස දැන් අඩු වෙලා. நம்புற மாதிரியா இருக்குது. මගේ වයස என்னுடைய வயது, මගේ වයස என்னுடைய வயது, දැන් අඩු වෙලා இப்ப குறைஞ்சிடுது. வயசு கூடுமா குறையுமா? சில ஆட்கள் வந்துட்டு அதிகமா பாசம் வச்சுன்னு சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? உங்களோட வயசு ரொம்ப குறைஞ்சிட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டைலா இருக்கிறீங்க, ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்குது. வயசு අඩු වෙලා என்னது? வயசு குறைஞ்சிடுது. අඩු කරා குறைக்கப்பட்டது, අඩු කරන්න குறையுங்கள். விளங்கிட்டா? இது கட்டளையா மாறுது. இப்ப අඩු කරන්නண்டா மூணு தரும். குறைக்க, குறைப்பதற்கு குறையுங்கள். අඩු කරන්න குறைக்க, குறைப்பதற்கு குறையுங்கள். අඩු වෙන්න என்று சொன்னால் குறையுங்கள். இந்த இடத்துல අඩු වෙන්න என்ன என்ன செய்யாது? அது வரவே வராது. விளங்கிட்டா? අඩු වෙන්නன்றது வராது. ஏண்டா தன் தானாவே ஆகாது, நாங்க தான் அதை ஆக்கணும். அதனால අඩු කරන්න குறையுங்கள் என்று சொல்லி தான் நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும், கேட்டுக்கொள்ளணும். சரிதானே? ரைட். அப்ப අඩු விஷயம் இதோட சேர்க்கும் போது என்ன அர்த்தங்கள் தரும் உங்களுக்கு விளங்கும். அடுத்தது අඩු කරන්න එපා, குறைக்க வேண்டாம். එයාට මිල අඩු කරන්න එපා. එයාට அவருக்கு මිල අඩු කරන්න එපා, விலை குறைக்க வேண்டாம். ஏண்டா அவர் டெய்லி கடைக்கு வார ஆள் இல்லை, அதனால அவருக்கு மட்டும் விலையை குறைக்க வேண்டாம். එයාට විතරක්, එයාට அவருக்கு, එයාට அவருக்கு, විතරක්, විතරක්னா என்ன? மட்டும். இப்ப இந்த இதையும் வச்சுக்கொள்ளுங்களா, විතරක් விளங்கிட்டா? විතරක්ன்னு சொன்னா மட்டும் அர்த்தம். இப்ப බිත්තරன்னு சொன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. බිත්තරன்னு சொன்னா முட்டை, විතරன்னு சொன்னா மட்டும் இல்லை. இந்த இருக்கு தானே විතර என்று இருக்கு தானே, இந்த විතර மட்டும் மட்டுலன்னு அர்த்தம். විතරක්ன்னு சொன்னா மட்டும் சொல்றது. விளங்கிட்டு தானே? அப்ப එයාට විතරක් அவருக்கு மட்டும், එයාට විතරක් මිල අඩු කරන්න එපා, அவருக்கு மட்டும் விலையை குறைக்க வேண்டாம். මෙයාට අඩු කරන්න, මෙයාට இவருக்கு, අඩු කරන්න ඕන இவருக்கு குறைக்க வேண்டும். இவருக்கு මෙයාට මිල අඩු කරන්න ඕන, இவருக்கு விலையை குறைக்கணும். මිල අඩු කරන්න ඕනේ නෑ, මිල අඩු කරන්න ඕනේ නෑ, விலையை குறைக்க தேவையில்லை. விளையாட்டு தானே? இந்த மாதிரியான முறையில இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, அடுத்ததாக நாங்க වැඩි என்றதை பார்ப்போம். වැඩි කරනවා கூட்டுகிறார். මල්ලි රේඩියෝ එකේ සවුන්ඩ් එක වැඩි කරනවා. මල්ලි தம்பி, ரேடியோ එකේ, ரேடியோன்னு சொன்னா ரேடியோ தான். ரேடியோ ஆங்கில சொல்ல இருக்கிறதுனால எக்க வந்திருக்குது. அதோட ஏ என்ற சவுண்டை போத்தா ல அர்த்தம். அதாவது மேசைய மேசை, மேசே மேசையில, புட்டுவ கதிரை, புட்டுவே கதிரையில. அப்ப ரேடியோ எக்க ரேடியோ, ரேடியோ எக்கே ரேடியோவில் சவுண்ட் එක, சவுண்ட்ன்றது இங்கிலீஷ்ன்றதுனால எக்க வந்திருக்குது. சவுண்ட் එක අඩු කරනවා, சவுண்டை குறைக்கிறார். එයා අඩු කරන නිසා அவர் குறைக்கிறதால சவுண்ட் එක අඩු වෙනවා, சவுண்டு குறையுது. அவர் குறைக்கிறார், சவுண்ட் එක අඩු කරනවා. இப்ப වැඩි කරනවාன்னு சொன்னா கூட்டுகிறார். அப்ப වැඩි වෙනවාன்னு சொன்னா கூடுது.